Start your amazing career with K S G Institutions and J K College of Nursing and Paramedical. A beautiful campus with fifteen U G programs, six P G programs and seven research programs. No donation, no capitation. Join K S G Institutions, Singanallur, Coimbatore.
உலகெங்கிலும் இருக்கும் retro aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Ramji. ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இருக்கின்ற பெரிய கியூரியாசிட்டியே என்னன்னா, நம்ம என்ன செய்யணும், எப்போ செய்யணும், நம்ம வாழ்க்கையில் எந்த பிஸ்னஸ் நமக்கு செட் ஆகும், நமக்கு லவ் மேரேஜ் ஆகுமா, அரேஞ்ச் மேரேஜ் ஆகுமா, சில பேருக்கு ரெண்டு பொண்டாட்டி வருமாங்கிற கேள்விலாம் கூட இருக்கு. ஸோ வெளிநாட்டு யோகங்கள் நமக்கு இருக்கா சார்? எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா சில பேர் எலக்ட்ரானிக் பொருள் வாங்குவாங்க, வீட்டுக்கு போய் அதை பூட்டினோன்னு வெடிச்சிரும். ஏன்னா நம்ம ராசி அப்படி. அந்த மாதிரி சில பேர் வண்டி வாங்குவாங்க, வண்டி வாங்கி அந்த மொக்கு தெரு மொக்குக்கு போகிறதுக்குள்ளே கீழே ரெண்டு தெரு விழுந்துருவாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான யோகங்கள் தான் இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா எந்த பொருளை வாங்கினாலும் உடைக்காமல் வச்சுருப்பாங்க. என் ஒய்ஃப் ஒரு பொருள் வாங்கினா எந்த நாளும் உடைக்க மாட்டான். ஆனால் நான் வாங்கினா அடுத்த பத்தாவது நிமிஷம் உடைச்சிருவேன். அதே வாங்கிட்டு வந்த ராசி அவ்வளோதான். ஸோ அப்போது என்ன ராசி யாருக்கு ஒர்க் அவுட் ஆகும், அது பேசிக் கொஸ்டினே அதுதான். நான் என்ன பொருட்கள் வாங்கலாம், என்ன மாதிரியான துறைகளில் ஈடுபடலாம், நான் என்ன படிக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ப அப்போ ராசி ரீதியாக இதை பண்ணால் ஜெயிக்கலாம், அவ்வளோதான் டைட்டில். இதை பண்ணால் ஜெயிக்கலாம் அப்படிங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. அப்படி நம்ம டிராவல் பண்ண போகிறோம். ராசி ரீதியாக ஒவ்வொரு ராசிக்குமான நல்ல நல்ல விஷயங்களை பேச போகிறோம். மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் எதை செய்தால் பணம் வரும், என்ன செஞ்சால் பணம் கொட்டும் என்பதை பார்க்கிறோம். நண்பர்களே, மீனராசிக்காரர்களுக்கு ரொம்ப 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 ராசியான ஆள் யார் தெரியுமா? ராசியான ஆள் Sevvai, ராசியான ஆள் சந்திரன். இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து தரக்கூடிய யோகம் இருக்கு பாருங்க, சொல்லில் கணக்கில்லாத ஒரு விஷயங்கள். ரெண்டு கூடிய Sevvai தான் உங்களுக்கு பணம் தரப்போறார். முருகா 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 முருகா, முருகனை கும்பிட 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 பணவரவு அதிகமாகும். முருகன் தான் இவங்களுக்கு பணம் தரக்கூடிய கண்கண்ட தெய்வம். அந்த முருகப்பெருமானுக்குரிய வேல் பதிகம், முருகப்பெருமானுக்குரிய விஷயங்கள், வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை போன்ற வார்த்தைகள், அந்த வேலுடைய பொம்மை அந்த இது இருக்கு பாருங்க, ஏதாவது விற்றாங்க அப்படின்னா கருங்காலியில் ஏதாவது ஒன்று விற்றாங்கன்னா அதை வாங்கிட்டு வந்து வீட்டில் வைங்க. இந்த வேலை நீங்கள் பார்க்க பார்க்க வேலை கையில் வச்சுக்கிட்டே இருக்கணும். எப்போ பார்த்தாலும் வேலை கையில் வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா இன்னும் பணவரவு அதிகமாகும். ஐந்து குடை ஐந்தாம் இடம் குடையவனாக சந்திரன் இருக்கிறார். சந்திர பகவானோட திசை, சந்திரனோட திசை, சந்திரனுடைய புக்தி வரும் பொழுதெல்லாம் ராஜாவாக்கி அழகு பார்ப்பார் சந்திரன். சந்திரன் அவ்வளோ பெரிய அனுகிரக மூர்த்தியாக இவர்களுக்கு செயல்படுவார். சந்திர தசை எது வந்தாலும் சரி. அப்போ இவங்க வீட்டில் என்ன இருக்கணும்னா ஒரு பெரிய ஃபிஷ் டேங்க் இருக்கணும். அந்த ஃபிஷ் டேங்க்கில் நிறையா, அதாவது ஓஷனிக் ஃபிஷ் டேங்க்னு பேர், நல்லா நீல கலரில் கடல் தண்ணி இருக்கக்கூடியது, அதை டெய்லி மாற்ற தேவையில்லைம்பாங்க. அந்த மாதிரி ப்ளூ கலரில் இருக்கக்கூடிய அந்த ஃபிஷ் டேங்க்கு, அதில் நிறைய கடல் மீன்கள்லாம் போகணும். மீன்களை துன்புறுத்தினாலோ, மீனராசிக்காரர்கள் மீன்களை துன்புறுத்தினார்களோ, அல்லது கடல் நண்டு போன்ற அந்த சீ ஃபுட்ஸ்லாம் நிறைய சாப்பிட்டீங்க அப்படின்னா அது பெரிய தோஷம்.
வேறு எது வேணாலும் பண்ணுங்கள், இதை மட்டும் பண்ணாதீங்க. பெரும்பாலும் வீட்டில் வந்து கடல் பாசி, கடல்லேருந்து எடுக்கக்கூடிய முத்து, கடல்லேருந்து எடுக்கக்கூடிய சங்கு, இதனால் செய்யப்பட்ட பொம்மைகள், பேனா, வாசலில் தொங்குற ஹேங்கிங்ஸு, அல்லது ஒரு கவர் பேனா வைக்கிற ஸ்டாண்டு, இந்த மாதிரியான விஷயங்கள் கடல்லேருந்து கொண்டு வர விஷயங்கள் பண்ணணும். வாரம் ஒரு முறை போயிட்டு கடல் தண்ணியை ஒரு வாட்டர் கேனில் பிடிச்சிட்டு வந்து அதுக்குள்ளே மஞ்சத்தூள் தெளித்து வீடு ஃபுல்லாக தெளித்து விடணும். இதெல்லாம் பண்ணிங்கன்னா பணவரவு அதிகமாகும். கடல் கடல் சார்ந்த விஷயங்கள், கடலை பார்த்துக்கிட்டே இருக்கணும். மீனராசிக்காரர்கள் வாரம் இல்லை, டெய்லி கூட கடலை போய் பாருங்கள். கடலை பார்க்க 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 உங்களுக்கு நல்லது ஏற்படும். கடல் தேவதை, கடல் மாதா மட்டும்தான் உங்களுக்கு நன்மையை கொண்டு வந்து தரப்போகிறாள். அடுத்ததாக மீனராசிக்காரர்களுக்கு இந்த Sevvai தரும் அற்புத பலன். செவ்வாய்னா உடற்பயிற்சி கூடம், ஜிம்மு வச்சு நடத்துகிறவங்க. செவ்வாய்னா வந்து உங்களுக்கு ஆயுதங்கள், operational surgical equipments, hardwares, screw driver, கத் இந்த கத்தி கபடா அந்த மாதிரியான ஸ்க்ரூ டிரைவர்ஸு வச்சுருக்கிற ஹார்ட்வேர் கடை வச்சிங்கன்னா சூப்பராக வருவீங்க. நம்பர் ஒம்பது உங்களுக்கு ராசியான நம்பர். நம்பர் ரெண்டு ராசியான number. Screen play, script writing, வசனம் எழுதுறது, இதெல்லாம் உங்களுக்கு கை வந்த கலை. வசனம் எழுதுறது இதெல்லாம். ஸோ அடுத்ததாக உங்களுக்கு வந்து சந்திரன்கிறதுனால தண்ணீர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், கூல்ட்ரிங்க் சம்மந்தப்பட்ட, அப்படின்னா குருஜி நம்ம சரக்கு சப்ளை பண்ணலாமா? அதெல்லாம் பண்ணக்கூடாது. கூல்ட்ரிங்க்ஸு தண்ணீர் மட்டும்தான் உங்களுக்கு செட் ஆகும். சந்திரன்னா முழு நிலவு, குளிர்ச்சி, ஜில்லுன்னு இருக்கக்கூடிய பொருட்களெல்லாம் நீங்கள் சப்ளை பண்ணலாம். அதெல்லாம் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். நீங்களும் எதை தொடவே கூடாது. Sukran சம்மந்தப்பட்ட எதையும் தொடக்கூடாது. சுக்கரனா என்ன? பிரைடல் மேக்கப்பு. சுக்கரன்னா என்ன? பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு வேலையாகாது, அது வந்து ஒத்தே வராது. பெரும்பாலும் ஃபார்மசிஸ், என் அனுபவத்தில் சொல்லுகிறேன், மீனராசிக்காரங்களுக்கு ஃபார்மசி, கிளினிக் இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகலை. காரணம் நாலு ஏழு கூடிய பாதகாதிபதியாக புதன் ஆயிடுறார். பத்து கூடியவராக குரு இருக்கிறார். குரு பத்து கூட பத்து. இப்போ வெறும் கோல்டு பிஸ்னஸ் மட்டுமே பண்ணிங்கனாலே நல்லா வந்துடுவீங்க. கோல்டு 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 கோல்டை மட்டும் கோல்டை மட்டும் நீங்கள் பண்ணுங்கள், சூப்பராக வருவீங்க. பத்து கூடிய gurubagavan. அடுத்து உங்களுக்கு சொல்லித்தர ட்ரைனிங் கிளாஸஸ் எல்லாம் gurubagavan. ஏதாவது ஒரு விஷயத்தை எடுத்துக்கோங்க, ஒரு ட்ரைனிங் கிளாஸ் அரேஞ்ச் பண்ணுங்க, எல்லாருக்கும் சொல்லிக் கொடுங்க, மிக பிரம்மாண்டமாக சம்பாதிப்பீங்க இந்த குரு பகவானுடைய அருளாலே. ஒரு motivational training class, meditation class போன்ற விஷயங்கள், யோகா, மனதை ஒருநிலைப்படுத்தக்கூடிய, ஆனால் ஐந்து கூடிய சந்திரன் வந்து யோகாதிபதி என்பதால் மறு மனதை ஒருநிலைப்படுத்தக்கூடிய விஷயங்கள், ஹிப்னாட்டிசம், மெஸ்மரிசம் மாதிரியான விஷயங்கள், வஷ்யம் மாதிரியான விஷயங்கள்லாம் கற்றுக்கிட்டிங்கன்னா சூப்பராக வரும். உங்களுக்கு சூரியன் ஜென்ம எதிரி, சோலார் சம்மந்தப்பட்ட விளக்குகள், சோலார் மின்சாரங்கள், இது எதுவுமே நீங்கள் பண்ணக்கூடாது. மீனராசிக்காரர்களுக்கு ரொம்ப ராசியான நம்பர் ரெண்டு. ராசியே இல்லாத நம்பர் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்பர் ஆறு. ஆறு பக்கம் போகவே கூடாது. வெள்ளிக்கிழமை உங்களுக்கு செட்டே ஆகாது. எதாக இருந்தாலும் செவ்வாய்க்கிழமை செய்யுங்க அல்லது திங்கக்கிழமை செய்யுங்க. நான் மட்டும் சொல்கிறத அப்படியே கேளுங்க. மீனராசிக்காரர்கள் மகத்தான பலன்களை பெறுவீர்.
மீனராசி அறம் பொருள் இன்பம் வீடு.
மோட்ச நிலை அடையக்கூடிய ஒரு தன்மை. சத்திரன், சூத்திரன், வைஷ்ணவன், பிராமண ஜாதி, நெருப்பு, நிலம், காற்று, தண்ணீர். நீங்க ஒரு நீர் ராசி. கிழக்கு, வடக்கு, மேற்கு, தெற்கு திசைக்கு அதிபதியான மீன ராசி. மீன ராசிக்கு அதிபதி gurubagavan. இந்த மீன ராசியில மூணு நட்சத்திர பாதங்கள் பலமாவே இருக்கு. பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. gurubagavan, Sanibhagwan, புதன் பகவான் மூணு நட்சத்திர பாதங்கள் பலமா கொண்ட இந்த ஜாதகர் மீன ராசி உள்ள ஜாதகர். படிப்புல திறமசாலி. ஒன்னு டாக்டருக்கு படிக்கணும், இல்லைன்னா நர்ஸுக்கு படிக்கணும், இல்ல டாக்டர் அந்த ஹாஸ்பிட்டல்ல போய் வேலை பார்க்கக்கூடிய ஒரு வேலை வாய்ப்பு படிப்பு படிக்கணும், இல்லைன்னா அரசு சம்பந்தப்பட்ட வக்கீல் தொழில் செய்யணும். வாதம், விவாதம், வம்பு தும்பு, வழக்கு சண்டைய வந்துபாருன்னு சொல்லக்கூடிய தன்மையுடைய படிப்பு படிக்கணும். இல்லைன்னா கலைத்துறையில நீங்க பிரகாசிக்கணும், கலைத்துறை சம்பந்தப்பட்டதுல நீங்க பிரகாசிக்கணும். இப்படி மூணு பேருமே இந்த ஜாதகத்துல உயர்ந்த ஜாதகர், மீன ராசி உள்ள ஜாதகர். சொல்ல போனா கஷ்டப்பட்டு படிச்ச படிப்பும் ஒரு பக்கம், இஷ்டப்பட்டு படிச்ச ஒரு படிப்பும் ஒரு பக்கம். உங்க தாயி தகப்ப, மீன ராசியில உள்ள தாயி தகப்ப உங்களுக்காக சொத்தையே கூட விற்பாங்க உங்க படிப்புக்கு, உங்களுடைய வளர்ச்சிக்கு. தாய்க்கும் தகப்பனுக்கும் முறையா முறையான மரியாதை கொடுத்து வளர்ந்தக்கூடியவங்க தான் இந்த மீன ராசி. ஒருவேளை நீ டாக்டராவே படிங்க, கடனை உடனே வாங்கியாவது உங்களை படிக்க வைக்கிறதுக்கு உண்டான சக்தியை உங்க அம்மா அப்பா செய்வாங்க. இப்படி தாய் தகப்பன் சொல்லக்கூடிய முன்னோருடைய அனுகிரகம், மூத்தோருடைய அனுகிரகம் உங்களுக்கு தான் ப்ரெஃபரன்ஸ் அதிகமாகவே இருக்கும். படிச்சு பெரிய ஆள் ஆயிடுவீங்க. ஆனா கால தாமதமா தான் உங்களுக்கு திருமணம் நடக்கும். மீன ராசியில ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் உடல் பருமன் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா கள்ளங்கவடம் இல்லாதவங்க நீங்க. அடுத்தவன் சொத்து அடுத்தவன் பொருளை அபகரிக்கணும் வாழ்க்கை இல்லாதவங்க தான் மீன ராசிக்காரங்க. இது ஒரு கட்டம். கல்யாணம்னு ஒண்ணு ஆயிட்ட உடனே உங்க குழந்தைங்க மேலதான் பாசங்கள் அதிகமா வைக்கக்கூடிய தன்மை உண்டு. ஆனா மீனராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு கட்ட காலத்துல இந்த கடன் அடையிறதுக்கு என்னடா பண்ணணுங்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் ஆடி ஓடி அலைஞ்சு திரியக்கூடிய தன்மையும் செய்வீங்க. குறுக்கு வழியில சம்பாதிக்கிறதுக்கு லாட்ரி சீட்டும் வாங்குவீங்க.
இல்லை ஏதாவது ஒரு புதையல் கிடைக்கணும் அப்படிங்கக்கூடிய அளவுக்கு பல மந்திரவாதிகள் நாடி புதையல் கிடைக்கிறதுக்கு உண்டான சர்ச்சும் நீங்க பண்ணுவீங்க. அதுல தான் விரயமாவீங்க. உங்க படிச்ச படிப்புக்கு தாய் தகப்பன் பட்ட கஷ்டத்துக்காக ஆடி ஓடி அலைஞ்சு திரிஞ்சும் கஷ்டப்படுவீங்க. நிறைய பேர் ஃபினான்ஸ் பண்ணக்கூடிய தன்மைகள்லாம் உண்டு. அந்த ஃபைனான்ஸ் திருப்பி வர்றதுக்காகவும் வராம இருக்கிறதுக்கு வரணுமேனு ஆண்டவனை தேடக்கூடிய தன்மையும் உண்டு. ஒரு கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணா பல கோடி ரூபாய் எடுக்கலாம்னு சொல்லக்கூடிய கலைத்துறையில நீங்க இன்வெஸ்ட் பண்ற பண்ணக்கூடிய இன்வெஸ்டராகவும் நீங்க இருக்கலாம். இல்ல ஏதாவது ஒரு ரோல்ல நம்ம முகம் ஃபேஸ் வேல்யூ ஆகி நிறைய சம்பாதிக்கலாம்னு ஆசைகளும் உங்களுக்கு இருக்கலாம். மீனராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சினிமா ஸ்கில்ஸ் வந்து கொஞ்சம் நிறைய இருக்கும். சினிமா சம்பந்தப்பட்டவங்களுடைய கான்டாக்ட்ஸ் நிறையவே இருக்கும். ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்காதான்னு சொல்லக்கூடிய தன்மைகளும் இருக்கும். இருந்திருந்தாலும் ஜென்மத்துல சனி பகவான் உங்களுக்கு வராரு. கடந்த ரெண்டரை வருஷத்துக்கு முன்ன வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு முன்ன வரைக்கும் நீங்க விரயம்தான் பண்ணணும். இது விதி. கடன் வாங்கலாம், திருப்பி கொடுக்க முடியாத அளவுக்கு தத்தளிக்கக்கூடிய தன்மை நடக்கிறதுக்கும் வாய்ப்பு நிறைய இருக்கு. இத்தனை நாளா தாய் தகப்பன் உங்க கடனாளியை அடைச்சுக்கிட்டு தான், இனிமே தாய் தகப்பட்டையும் எதுவும் இல்லைன்னா நீங்க ஓடி ஆடி நீங்க கடன் வாங்கக்கூடிய ஒரு நேரங்காலங்கள் உங்களுக்கு வரப்போகுது. பேராசைப்படாதீங்க. எட்டு மணி நேரம் வேலையா எட்டு மணி நேரம் டியூட்டி செய்யுங்க. கடன் வாங்கி கடன் அடைக்காதீங்க. இந்த கடன் யார் மூலியமாவது எவர் மூலியமாவது இந்த கடனை அடையாதான் கேட்டு ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணி ஆடி ஓடி அலைஞ்சு திரிஞ்சிருக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு இருக்கு. கல்யாணம் ஆயிருந்தா கூட கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுல இந்த கடனாளினால ஒரு பல பிரச்சனைகளும் வர வாய்ப்பு இருக்கு. கடனால கல்யாணமே நடக்காத ஒரு சூழ்நிலையும் நடந்துகிட்டு இருக்கும். பெண்கள் தாங்க பாவம். சித்தர் ஜாதகம், தவயோகி ஜாதகம் இருந்திருந்தாலும் ஜென்மத்துல சனி பகவான் உங்களுக்கு வந்திருக்காரு. கர்ம பலனை அனுபவிக்கணும்னு பிறந்தவங்க நீங்க. இறைவனை முழுமையா புடிச்சுக்குங்க. நீங்க தான் திருவலங்காடு கோயிலுக்கு போகணும். நீங்க தான் வடபழனி ஆண்டவனை பிடிச்சுக்கணும். திருப்போரூர் முடிச்சு முருகனை பிடிக்கணும். சிறுவாபுரி முருகனை பிடிக்கணும். ஆறுபடை முருகனை ஏதாவது ஒரு முருகனையாவது பிடிச்சுக்கணும். இனி வருங்காலத்துல எனக்கு வாங்கின கடனை திருப்பி அடைக்க சக்தி கொடு முருகா. கடன் வாங்காத அளவுக்கு என் வாழ்க்கையை கொண்டு போய் என் வாங்கின கடனை அடைக்கிறதுக்கு யார் மூலியமாவது எவர் மூலியமாவது எனக்கு காமிச்சு கொடுன்னு வா சாமியை வேண்டுங்க. தானம் பண்ணுங்க, இல்லைன்னா தியானம் பண்ணுங்க, தவம் பண்ணுங்க. ஆண்டவனுடைய உங்க கோரிக்கையை கேளுங்க.
ஏதாவது ஒரு நாள் இல்லை மாசத்துக்கு ரெண்டு நாள் வடபழனி முருகன் கோவிலுக்கு ஒரு ஒரு கிலோ முழு நெல்லிக்காய் வாங்கி ஒரு கிலோ போதும். இல்லைன்னா உங்களை வந்து பத்து கிலோ ஆப்பிள் வாங்குறதுக்கு சமம். அது எவ்வளவு? ஒரு கிலோ வாங்கினாவே ஒரு இருபது முப்பது ஐம்பது கிட்ட இருக்கும். இல்லைன்னா ஆப்பிள் கொடுக்கணும், அது வேண்டாம். ஒரு கிலோ முழு நெல்லிக்காய் வாங்கி கையில் அப்படியே அரவணைச்சிக்கிட்டு, முருகா என் கடன் அடையணும், நான் இனிமேல் கடன் வாங்கக்கூடாது, என்னுடைய சுபகாரியங்கள் நடக்கணும்னு வேண்டி, தான் ஆசைகள் தேவைகளை வேண்டி முருகனை பார்த்து பிரகாரம் சுத்துற போது அங்கே நிற்கிறவங்க உட்கார்ந்துருக்கவங்களுக்கு ஒரு ஒரு நெல்லிக்காய் கொடுத்து என் கடன் அடையணும் முருகான்னு வேண்டி ஒரு நெல்லிக்காவை பார்த்து எடுத்து சாப்பிட்டுட்டு அந்த கோபுரத்தை பார்த்துட்டு கலசத்தை பார்த்து சாப்பிட்டீங்கன்னா யார் மூலியமாவது எவர் மூலியமாவது உங்க கடன் அடையும். கவலைப்படாதீங்க.
மீனராசி நேயர்களே, நல்லா மின்மினி பூச்சி போல, நல்லா அழகு போல உங்க வாழ்க்கை மாறப்போகுது. இயல்பாகவே இந்த மீனராசிக்காரர் கண்கள் அழகா இருக்கும், கண்கள் இமைகள் அழகா இருக்கும், அவங்க பேசுற தோரணம் நல்லா இருக்கும், அறிவு கூர்மையா இருக்கும், அறிவு புத்தியா இருப்பாங்கங்க, பேராசிரியரா இருப்பாங்க. அவங்க சொல்ற விஷயங்களும் செயல்படுத்துற விஷயங்களும் செயல்களும் ஒவ்வொரு விஷயங்களும் பார்த்தீங்கன்னா அழகு போல அவங்கள ரசிக்கலாம். அந்த அளவுக்கு இயல்பான தத்ரூபமான ஒரு உடையவர்கள் தான் நம் மீனராசி நேயர்கள். அவர்களுக்கு இனிமேல் என்ன நடக்க போகிறது, இனிமேல் வரப்போகிற காலங்கள், நேரங்கள், வாரங்கள், மாதங்கள், வருடங்கள், இப்படி ஒவ்வொன்றையும் அவங்களுக்கு எப்படியெல்லாம் இருக்க போகுது, இதனால என்ன விஷயங்கள் நல்லது நடக்க போகுது, இதனால நம்ம என்ன பண்ண மாற்றங்கள் உண்டு, மாற்றம் நிகழுமா இப்படின்ற விஷயத்த நம்ம கண்டிப்பா மீனராசிக்கு பார்ப்போங்க. இங்க மீனராசி ரொம்ப பேராசிரியர், நுணுக்கமானவருங்க, திறமையானவருங்க. உங்களுக்கும் நல்ல விஷயங்கள்லாம் நிறைய நடக்க போகிறதுங்க. இப்போ சமீப காலமாக மீனராசிகளுக்கு உடல் உபாதைகள்லாம் இருக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் தெளிவாகி நல்ல ஒரு மாற்றம் உண்டாக இருக்கட்டும்ங்க. பெற்ற பிள்ளைகள் நம்ம பேச்ச மீனராசிக்காரங்களுக்கு கேட்காம இருக்கிற எல்லாருக்குமே ஒரு சிறு மாற்றம் ஏற்படும். ஏன்னா Meenam இனத்தை பெருக்கிறவங்க, சங்கதியை உருவாக்குறவங்க, மீனாட்சியோட அருள் பெற்றவங்க. அப்ப எல்லா சகல சௌபாக்கியமும் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்குங்க. உங்களை புரிஞ்சிக்க நாட்கள் ஆகும், காலங்கள் ஆகும். அதுக்குன்னு உங்களை கைவிட்டுட்டு போகல இந்த மீனராசிக்காரங்களுக்கு. மீனராசிக்காரங்களுக்கு ஒரு சமீப காலமா பெற்ற பிள்ளைகள் கூட ஆஹ் இல்லை அப்படின்னு சொல்லி ஒதுங்கி போன காலங்கள், பிரிந்து போன காலங்கள்லாம் நிறைய உண்டு. இனிமேல் வரப்போகிற காலங்கள் எல்லாம் மீனராசிக்காரர்களுக்கு உறவோட சேர்ந்து, பிள்ளைகளோட சேர்ந்து, சொந்தங்களோட சேர்ந்து அனைத்து நல்ல காரியங்களும் நடக்க போகிறது. நம்ம மீனராசிகளுக்கு பிறந்த நாள் விழா கொண்டாட போறீங்க, சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது, சீமந்தம் நடக்க போகுது, வீடு கட்டிட வேலை நடக்க போகுது. இது அனைத்து விஷயங்களும் மீனராசிக்கு நடக்க போகுதுங்க. இந்த மீன ராசிக்காரங்க என்ன பண்ணலாம்னா, ஒரு உங்களுக்கு ரொம்ப ஒரு பதட்டமா இருக்கு, பயமா இருக்கு, எனக்கு என்னன்னா எனக்கு வந்து நான் நல்லா தான் இருக்கேன், ஆனால் திடீர்னு ஒரு மூணு நிமிஷம் எனக்கு பதட்டமா ஆயிடுறேன், ஏன் தெரியல, ஒரு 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 ஷிவரிங்கா இருக்கு அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க. நல்லா நிறைய தண்ணி குடிங்க.
ஒரு வாட்டர் பாட்டிலையோ ஒரு செம்புலையோ பிடிச்சு வச்சு தண்ணியை பொறுமையாக நிதானமாக குடிக்கணும். கட கட கடன்னு குடிக்காமல் பதட்டம் இல்லாமல் பொறுமையாக குடிச்சிங்கன்னா ரொம்ப சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ்வீங்க. ஏன்னா Meenam வந்து அது இயல்பாகவே பார்த்தீங்கன்னா தண்ணிக்குள்ளே தான் அவரோட அவரோட பயணங்களே இருக்கும். அப்போது நீங்கள் எந்த அளவுக்கு தண்ணி குடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல சக்திகள் வந்து உருவாகும். அந்த செவன் சக்ராஸுமே நல்லா நார்மலாக வேலை பார்ப்பாரு. உங்களுக்கு வந்து இந்த கவர்மெண்ட்ஸ் வேலைலாம் உங்களுக்கு நிறைய கிடைக்க உண்டு. நீங்களும் என்ன பண்ணுவீங்க, சுற்றுலாலாம் போயிட்டு வாங்க, குடும்பத்தோட மலை பிரதேசங்கள் போயிட்டு வாங்க. வெளிநாடு யோகா அமைப்புமே மீனராசிக்காரங்களுக்கு நிறைய இனிமேல் வரப்போகிற காலங்கள்ல நல்லா உண்டு. ஹாஸ்பிட்டல் செலவு விரயங்கள்லாம் கொஞ்சம் கம்மியாகும். ஊதிய உயர்வு அதிகரிக்கும். உங்கள் புத்திசாலித்தனத்தால் லாபத்தை ஈட்டுவீங்க. சந்தோஷமான மகிழ்ச்சியான வாழ்க்கையை உங்கள் பிள்ளைங்களோட நீங்கள் வாழ போறீங்க. நம்ம மீனராசி நேயர்கள் மீனராசி நேயர்கள் என்ன பண்ணலாம், சாப்பாடு விஷயத்துல ரொம்ப கவனமாக நீங்கள் இருக்கலாம். கவனம் எப்படின்னா நல்லா பொறுமையாக நிதானமாக மென்று சாப்பிடும்போது உடல் நலத்துக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இந்த மீன ராசிக்காரங்க என்ன பண்ணலாம், கீச்சைன் வந்து Meenam மீன் இருக்க மாதிரி கீச்சைனை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அதிகமாக வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கணும் அப்படின்னா ஒரு முறையாவது மீனாட்சி அம்மாவை பார்த்துட்டு வர்றது ரொம்ப நல்லது. நான் சென்னையில் இருக்கேங்க, ரொம்ப தூரமாக இருக்குது மதுரையில் மீனாட்சி அம்மாவை. காஞ்சி காமாட்சியை பார்த்துட்டு வாங்க. காஞ்சி காமாட்சி கூட எனக்கு ரொம்ப தூரமாக இருக்குன்னா மாங்காடு காமாட்சி அம்மாவை பார்த்துட்டு வாங்க. சரிங்களா? நம்ம ஏ நம்ம ஒரு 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 நினைக்கிற விஷயங்களை இந்த நாளில் நம்மளால் செயல்படுத்த முடியலன்னா ஏதோ ஒரு நாள் நமக்கு கண்டிப்பாக நல்ல நாட்களாக அமையும். நம்ம என்னென்னலாம் நம்ம போகணும்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் ஒரு காலகட்டத்தில் நல்ல விஷயங்களாக நமக்கு நடக்க ஆரம்பிக்கும். மீன ராசியை பொறுத்த வரைக்கும் இனத்தையும் சங்கதிகளும் உருவாக்கணும் அப்படி அப்படின்னு நினைக்கிற ஒரு ராசி. ஆனால் நீங்கள் இதெல்லாம் நினைப்பீங்க, நம்மளை சுற்றி இருக்கவங்க இது அப்படிலாம் நினைக்க மாட்டாங்க. எப்படி இருப்பாங்கன்னா, இவளை ஏதாவது ஒரு மட்டம் தட்டிக்கிட்டே இருக்கணும், ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. இதுக்காக நீங்கள் மனசை எப்பவுமே தளர விடக்கூடாது. மீன ராசியை பொறுத்த வரைக்கும் சொல்கிறவங்க பேசிட்டு தான் இருப்பாங்க. அதை வந்து நம்ம பெருசாக காதில் வந்து நல்ல விஷயங்களை காதில் ஏற்றிட்டு மூளை கொண்டு போகணும். கெட்ட விஷயத்தை இந்த காதில் வாங்கி இந்த பக்கம் விட்டுட்டு நம்ம எப்படி செயல்படுத்தினா நம்ம வாழ்க்கை நல்லாயிருக்கும், எப்படி பண்ணால் நம்ம வெற்றியான இருப்போம் அப்படின்னு சொல்கிறது கவனத்தை இருக்கணும். நீங்கள் பேராசிரியர் என்றதுனால ஸ்கூல்லையும் காலேஜில் இருக்கிற அதே ஸ்ட்ரிக்டை வந்து நம்ம வீட்டில் மட்டும் காமிக்கக்கூடாது. ஏன்னா அது நம்ம வந்து வீட்டில் நம்ம என்ன போஸ்டிங்கோ அந்த போஸ்டிங்கில் நம்ம அன்பு கொடுத்தோன்னா நமக்கு அன்பு இரட்டிப்பாக வரும். ஏன்னா எந்தெந்த இடத்துல நம்ம எப்படி இருக்கணுன்றது பேராசிரியரான உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியும். இந்த சமயம் மீன ராசிக்கான நேயர்களுக்கு என்னன்னா அமைதி, பொறுமை இதெல்லாம் இருந்தாலும், கோபம் இதெல்லாம் இருந்தாலும், கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு இதெல்லாம் நிறைய அவங்க வந்து இப்படி தான் இருக்கணும். இந்த பாத்திரம் இங்கே வச்சானா இங்கே தான் இருக்கணும், இந்த ஜாமான் இங்கே வச்சா இங்கே தான் இருக்கணும், இந்த தட்டு இங்கே தான் இருக்கணும், இந்த துணி இங்கே தான் இருக்கணும், இதெல்லாம் நீங்கள் நினைப்பீங்க, கரெக்டு தான். ஆனால் அந்த துணியும் அந்த தட்டும் கண்டிப்பாக மடித்து வைக்கிற நேரத்தில் கரெக்டாக வீட்டில் எல்லாமே செயல்படுத்துவாங்க. நம்ம ரொம்ப அதிகமாக ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் சில விஷயத்தில் பேசும்போது இதனால் இவங்களுக்கு வந்து பகைகள் உருவாக நேரிடும், வீட்டில் இருக்கவங்கள எதிரியாக மாறுவாங்க, கோபங்கள் உண்டாகும். அப்போனா வீடை ரொம்ப சுத்தமாக வச்சுருக்கிறது ரொம்ப நல்லது. இவங்க எப்போவுமே வீடு சுத்தமாக இருக்கணும், நீட்டாக இருக்கணும், எந்த ஒரு இது க எந்த ஒரு வைப்ரேஷன் நெகட்டிவ் வைப்ரேஷனும் இருக்கக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. நம்ம எல்லாமே ஸ்ட்ரிக்டாக இருக்கணும்னு நினைப்போம். ஆனால் எதிர்த்தரப்பால் அவங்க செய்வாங்க அந்த வேலையை, ஸ்லோவாக செஞ்சாலும் அதில் அவங்க ஜெயிச்சிருவாங்க. அவங்களுக்கான நேரத்தை நம்ம கொடுக்கணும். நம்மளுடைய கோபத்தையும் வீரியத்தையும் அவங்க கிட்ட காமிக்கக்கூடாது. ஸோ நம்ம வீடு சுத்தமாக இருக்கணுன்றது ரொம்ப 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 நல்ல விஷயம். ஏன்னா சில பேர் வந்து அங்கங்கே துணியை போட்டு வச்சுருவாங்க, பாத்திரத்தை அங்கங்கே போட்டு வச்சுருவாங்க. எந்தெந்த பொருள் எந்தெந்த இடத்துல வைக்கிறதுக்கு ரொம்ப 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 நல்லது. நீங்கள் வந்து மீன் தொட்டி நீங்கள் வளர்க்குறது ரொம்ப சிறப்பு. வடக்கு கிழக்கு இல்லை தென்கிழக்கு மூலையில் மீன் வச்சு வளங்க. கோல்டு ஃபிஷ் வைங்க. இன்னும் எட்டு சிகப்பு மீன், எட்டோ ஒரு கருப்பு மீன் ஒன்று, மொத்தம் ஒன்பது மீனை வச்சு நீங்கள் வளங்க. ஒரு மீன் வந்து ஏதோ ஒன்று ஆயிடுத்து அப்படின்னா நீங்கள் அதுக்காக நீங்கள் பயப்பட வேண்டியதே கிடையாது. நமக்கு வந்து பிரச்சனைகள் சரியாயிடுச்சுன்னு நினச்சிட்டு அடுத்த ஒரு மூணு நாளோ நாலு நாளோ ஐந்து நாளோ நீங்கள் பிறகு என்ன பண்ணலாம், மீன் வாங்கி நீங்கள் திரும்ப அந்த தண்ணிக்குள்ளே நீங்கள் விடலாம். அதை அதனால் சுத்தப்படுத்தி வைங்க தண்ணியை. அதேமாரி மீன ராசிக்காரங்க நிறைய தண்ணி குடிங்க. எந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி குடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் உடலுக்கும் மூளைக்கும் ரொம்ப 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 நல்லது. நல்ல விஷயங்களாக நடக்கும். பதவி உயர்வு இந்த மீன ராசிக்காரர்களுக்கு இனிமேல் வர காலகட்டத்தில் நல்ல விஷயங்களாக நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். வெற்றி உண்டு, ஜெயம் உண்டு, நிச்சயம் உண்டு.
Start your amazing career with K S G Institutions and J K College of Nursing and Paramedical. A beautiful campus with fifteen U G programs, six P G programs and seven research programs. No donation, no capitation. Join K S G Institutions, Singanallur, Coimbatore.